ஒரு மனுஷன் படத்தை குந்திட்டு இருக்கிற விலங்கு விலங்கு இல்லையா? அப்படி போறாய் பாட்டு படிச்சுக்கிட்டு.
கொண்டு வாரு. சாப்பிட்டியா?
சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
என்னடா சாப்பிட்ட? கறி என்ன?
என்ன நெத்தலி கருவாடு தான்.
என்ன நெத்தலி கருவாடா?
ம். உங்ககிட்ட என்ன?
கொண்டு வரியா? கோழி பிரியாணி மச்சான். ஆ? தம் பிரியாணி, தம்.
தம் பிரியாணியாடா?
திண்டன் வாயில ருசி நீக்கி.
ஏது இந்த நாய்க்கு தம் பிரியாணி?
தம் பிரியாணி.
காசி. அப்ப இரவு என்னடா கறி?
பானும் பருப்பு கறியும் மச்சான்.
பானும் பருப்பு.
பருப்பு கறி.
அப்ப நேத்து பகல்?
ஆ?
நேத்து பகல்?
நேத்து பகல் இறைச்சி பெரிய பெரிய துண்டு போட்டு பிரியாணி, இறைச்சி கோழி பொரியல், சும்மா வகை வகையான சாப்பாடு திண்டு. நல்ல நல்ல புடி மச்சான். புடின்னா இது நல்ல சாப்பாடு எனக்கு.
இரவைக்கு என்ன?
ஆ?
இரவைக்கு, ராவைக்கு?
இரவைக்கு பிரியாணியை தான் எதிர்பார்க்கிறேன்.
பிரியாணி.
பிரியாணி தான் எதிர்பார்க்கிறேன். நீ அப்படி இப்படி அடி, நெத்தலி கருவாடா?
நெத்தலி கருவாடு.
சரி, நான் போயிட்டு வரேன் அப்ப.
நீ போ.
ஆ? அப்படியா?
போடா, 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 கடுப்புல இருக்கேன், அடிச்சு போடுறோம், போடா.
போயிட்டு வரேண்ணா.
போடா. ஏதுடா இவனுக்கு பிரியாணி வாங்குறது காசி? நேத்து பகல் கோழி பிரியாணி, நேத்து மாட்டிறைச்சி பிரியாணி, ராவு பானும் பருப்பும், ராவைக்கு பிரியாணி எதிர்பார்க்கானாமே. நம்மளோட தானே திரியிறான், அவன் தொழிலுக்கும் போகாம எங்கால வருது இவனுக்கு காசி? யாரு கொடுக்கா? தம்பி, போன கொஞ்சம் எடுத்து வாடா. பானும் பருப்பும் பிரியாணியுமா? எந்த இடத்துல வருது இவனுக்கு இவ்வளவு காசி? பானும் பருப்புமா? இடி, இடி. தம்பி, என்ன இறை? பப்ஜி மராச்சி விடலாம்.
என்ன அக்கா போன பறிக்கிற?
சும்மாரி, உனக்கு பப்ஜி நாட்டுல நடக்கிற பிரச்சனை தெரியாமல சும்மாரி.
ஏ, என்ன செய்ய போற?
சும்மாரி. போன் அடிச்சிட்டார்.
ஏய், யாருக்குடா போன் அடிக்கிறாய்?
19 119.
ஏய், அது அங்க போலீஸ் என்ன போடுறா? 119.
ஹலோ சார். ஓ, நாங்க மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடியில இருந்து பேசுறோம். வருமான வரித்துறைக்கு கொஞ்சம் லைனை மாத்துங்க. தமிழ், தமிழ், ஓ, தமிழ், தமிழ்ல கதைக்கணும். ஓ, சரி. ஓ சார், ஓ சார், நாங்க மட்டக்களப்பு காத்தான்குடியில இருந்து பேசுறோம். என்னண்டா சார், என்னோட கூடி திரியிற ஒரு கூட்டாளி ஒருத்தன் திடீரென்று பணக்காரன் ஆயிட்டான் சார். ஏனெண்டா, நேத்து பகல் கோழி பிரியாணி திண்டிக்கான் சார். ராவு பானும் பருப்பும் திண்டிக்கான் சார். இன்றைக்கு பகல் என்னடான்னு பார்த்தா மஞ்ச சோறா, மாட்டிறைச்சி கறியாம், சம்பளம், தேங்காய் சம்பளம். இப்ப ராவைக்கும் பிரியாணி எதிர்பார்க்கறான் சார். என்னமோ கள்ள கடத்தல் ஒண்ணு செய்யறான் போல இருக்கு சார். நீங்க வந்தா ஆளை கையும் களவுமா பிடிக்கலாம். ஓ சார், ஓ சார், அட்ரஸ் நான் சொல்றேன். இதுதான் என் போன் நம்பர். வாங்களா? சரி சார், சரி சார்.
டேய், என்னதுக்குடா கோல் அடிச்ச நீ?
என்ன பிரச்சனை தெரியுமா? என்ன இந்த தம்பி பிரச்சனை?
ம்.
நம்மள ரஷ்மின் இருக்காம்பா.
உன் மச்சான் நிக்காரு.
ஓ, அவன் திடீர்னு காசுடா அவன் ஐயிலே. ராவு.
காசா?
சரியான காசு, நல்ல புழங்கு, நல்ல காசு புழங்கு. என்ன ஒரு கள்ள கடத்தல் உண்டு செய்யறான் போல இருக்கு.
ஆ.
ஓ, ஏன்டா நேட்டே வந்து தெனாவட்டா காய்ச்சிட்டு போறான், கைய மூத்து வாக்க சொல்றான். நம்மள விட்ட பால் நெத்திலி கருவாடுவா, அவன்கிட்ட விட்டு கோழி பிரியாணி, ராவு பானும் பருப்பு.
கையமோ. ம்.
இங்க பார்த்தா நேத்து பால் மாட்டிறைச்சி இப்படி செஞ்சு ஆடுறாங்க கையால. மாட்டிறைச்சி கறியும் மஞ்ச சோறும் சம்பலுமா.
ம்.
ராவைக்கும் பிரியாணி எதிர்பார்க்கான மண்டி சென்னா என்னமோ ஒரு கள்ள கடத்தல் ஒன்று செய்யறான்டா அவன். அவனுக்கு ஏதுல அவ்வளவு சாப்பாடு எங்க இருந்து வருது?
யாரு? நம்ம ரஷ்மி மச்சான்.
ஓ ஓ, எங்க இருந்து அவ்வளவு சாப்பாடு வருது? அதான் வருமான வரித்துறை கோலடிச்சு வந்து ஆளை கொண்டு போறான் பாரு.
அந்த மூஞ்ச பார்த்து கள்ள கடத்தல் செய்யற மாதிரி நீ சொல்றாய்.
என்ன?
அந்த ஆள் வெள்ளத்துல அடிபட்டு கிடக்கான், வாரமெல்லாம் சோறு கொடுத்துட்டு போறான். நீ இதுக்கு வேற பட்டி வருமான வரித்துறை கோல் அடிக்காய், பைத்தியாரன் நினைச்சிருவாங்க நம்மள. முட்டா கோயிலு.
அவசரப்பட்டுட்டோமோ? பொங்கல் வருமான வரித்துறையால வந்து அவனுக்கு என்னடா பதில் சொல்ற நாம? நல்ல காலம் நம்மட போன்ல எடுக்கல, அவன்கிட்ட போன்ல எடுத்து. ஐயோ ஐயோ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.